உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்ன எம்டி கூப்பிடாதன்னு.
நானும் இங்க நான் உங்க செக்ரட்டரி, நீங்க என் பாஸ், உங்களை அப்படிதான் கூப்பிடணும்.
இல்ல அனு, நீ எங்க குடும்பத்தோட அந்யோன்யமா பழகிருக்க, எங்க ஃபேமிலிக்கே ஒரு வெல்விஷரா இருக்க. அதனாலதான் இந்த அளவுக்கு மீறிய மரியாதை எல்லாம் வேண்டாங்க.
ஓகே சார், இனிமே உங்களை வசந்த்னே கூப்பிடுறேன், போதுமா?
அம்மா உன்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க.
என்ன விஷயம்? அபிஷியலா?
இல்ல
பின்ன ஏதாவது நியூ ஸ்கீம் டிஸ்கஸ் பண்ண போறாங்களா? எதுக்குன்னு சொன்னாதானே அதுக்கு தகுந்த ஃபைல் எடுத்துட்டு போக முடியும்.
அனு வந்து உன்கிட்ட உன்கிட்ட ஏதோ பர்சனலா அம்மா பேசணுமா, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வர சொன்னாங்க.
ம், ஷூர்.
வானு உட்காரு. சௌக்கியமா? நான் காஃபி சாப்பிட்டேன். ஆமா, நம்ம ஃபேக்டரியில எத்தனை பொண்ணுங்க வேலை செய்யறாங்க?
சுமார் முப்பது பேர் இருக்கும்.
அதுல நந்தான்னு ஒருத்தி இருக்காளா?
நந்தாவா? ஆ, ஆமா ஆமா.
அவளை பத்தி வசந்த் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கான்.
ஓ my God, வசந்துக்கு அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கா?
வந்திருக்கேன். ஆமா, அந்த பொண்ணு நம்ம ஃபேக்டரியில எப்ப வேலைக்கு சேர்ந்தா?
ரெண்டு மாசம் இருக்கும்.
நல்ல பொண்ணா?
அப்படிதான் தோணுது.
அழகா இருப்பாளா?
ஓ, நல்ல அழகு.
அவளை ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரியா?
அதுக்கு என்ன, அழைச்சிட்டு வரேன்.
அவளை பத்தி கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. ஆமா, எம்டி உள்ளதானே இருக்க?
வசந்தா உள்ளதான் இருக்கா.
நான் பார்த்துட்டு வரேன். வசந்த்.
அனுவா,
ம், என்ன எப்ப பார்த்தாலும் கம்பெனியும் ஷெல்லியும் படிச்சிட்டு இருப்பீங்க, இப்ப என்ன கனவுல மிதக்கிறீங்க?
இப்ப கூட நான் கவிதை தான் படிச்சுட்டு இருக்கேன். ஆமா, முன்னால படிச்சு ரசிச்சேன், பார்த்ததை ரசிக்கிறேன்.
கவிதையே பாத்தீங்களா? என்ன வசந்த், ஏதாவது பிரமையா இல்ல?
மென்மையான உணர்ச்சிகளை உன்னால புரிஞ்சுக்க முடியலையானோ?
புயல் போடாதீங்க வசந்த், புரியும்படியா பேசுங்க.
நம்ம ஃபேக்டரியில
ஃபேக்டரியில
நந்தான்னு ஒரு பொண்ணு.
நந்தாவா? ஓ, அந்த பெண்ணா?
ஆமா, அவளை பார்த்ததுல இருந்து என் மனசு நெகிழ்ந்து போயிடுச்சு.
அவளை பார்த்தா என் மனசு கூட தான் நெகிழ்ந்து போகுது.
இதுல ஏன் நிகழ்ச்சி வேற ஏதானோ?
That means you like her?
Yes,
Wish you all success.
thank you.
Hello Nanda. நீங்களா? நம்பவே முடியலையே. வாங்க வாங்க.
ஏ நந்தா, நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா? ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இத பாரு நந்தா, நான் உனக்கு ஆபீஸ்ல தான் செக்ரட்டரியை தவிர வெளியில சிநேகிதி மாதிரி. ரொம்ப சந்தோஷம். இருங்க. அம்மா,
என்ன நந்தா?
இவங்கதான் எங்க அம்மா. அம்மா, இவங்க எங்க கம்பெனி செக்ரட்டரி. வணக்கம்மா. அம்மா, இவங்கதான் எனக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
இவதான் என் தங்க உமா, டைப்ரைட்டிங் கத்துட்டு இருக்கா. ஹலோ
உமா, அவங்களுக்கு காபி கொண்டு வா.
வேண்டாமா, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். நந்தா கிட்ட பேசி போலான்னு வந்தேன். நந்தா, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம் வரையா? சரி அம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன். வரேம்மா. வரேம்மா. ஆஹா,
மகாலட்சுமி குடி இருக்கிற கோயில் மாதிரி இருக்கு இந்த மாளிகை.
இந்த மாளிகைக்கு பேரே மகாலட்சுமி இல்லந்தா.
ஆமா அனுஜா, ஒன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உட்காருங்க. ராமையா, ஆஹ் இந்த பொண்ணு
நான் சொன்னேனே, நந்தா.
எந்த ஊருமா?
செவந்திப்பட்டி.
அப்பா என்ன பண்றாரு?
அப்பா இல்ல, அம்மாவும் ஒரு தங்கச்சி இருக்காங்க.
எது வரைக்கும் படிச்சிருக்கேம்மா?
எஸ்எஸ்சி வரைக்கும் படிச்சிருக்கேன்.
சாப்பிடுங்க. காப்பில சர்க்கரையே இல்லையே. சர்க்கரை போடலையா? மறந்துட்டு போல இருக்கு. காப்பில சர்க்கரையே இல்ல, குடிக்கலையே. கசக்கல? கசப்பு குடிச்சு எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது நிறைய சக்கரை போட்டு கொடுங்க. இப்ப நாங்க கிளம்புறோம். வாங்க போலாம். போயிட்டு வரேம்மா. வரேம்மா. நந்தா, இதுதான் என் வீடு. எப்படி இருக்கு? ரொம்ப அழகா இருக்கு மேடம். மேடமா, இத பார், நான் உன்னுடைய சிநேகிதி. இனிமே நீ என்ன அனுஜானே கூப்பிடலாம்.
ரொம்ப நன்றி madam.
No madam, Anuja. Varalakshmi, Varalakshmi, ஒரு ரெண்டு காஃபி கொண்டு வா. வேண்டாம், இப்பதானே நம்ம அங்க சாப்பிட்டோம். இல்ல நந்தா, நீ அவங்க வீட்டுல சாப்பிட்டது சர்க்கரை இல்லாத காஃபி. நீங்க சர்க்கரையோட சாப்பிடு. ஆ, இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு போயிருந்தோமே, அது யார் வீடு தெரியுமா? நம்ம factory managing director mister Vasanth இருக்காரே, அவருடைய வீடுதான் அது. சொல்லவே இல்லையே. சொல்லி இருப்பேன், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு பார்த்தேன். நாம பார்த்தவங்க தான் வசந்துடைய அம்மா ஜானகி. என்னை பத்தி ரொம்ப விசாரிச்சாங்களே, அதுக்கு காரணம் இருக்கு நந்தா.
Nanda, mister Vasanth இருக்காரே, அவர் உன்னை பார்த்திருக்காருல்ல? ஆமா. அவருக்கு உன் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. இன்ட்ரெஸ்டா? ஓப்பனா சொல்றேனே, அவர் உன்னை விரும்புறார். இங்கேயும் கசப்பு தான் கிடைச்சிருக்கு. சக்கரை போடு. இந்தா, இத கொண்டு போய் வச்சுட்டு சக்கரை போட்டு வேற காஃபி கொண்டு வா. போ. நான் கொடுத்த காஃபி தான் கசப்பு, நான் சொன்ன செய்தி இனிப்பு தானே? நந்தா, என்ன நந்தா? ஒண்ணும் இல்ல அனு, அவர் என் மேல அன்பு வச்சாருன்னா அது என் துர்பாக்கியம் தான்.